அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது நபிகளாரின் நற்போதனைகள் பாகம் இருபத்தி ஆறு. ஒவ்வொரு இரவிலும் இறைவன் இறங்கி வருகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். ஒவ்வொரு இரவிலும் இறைவன் இறுதி மூன்றில் ஒரு பகுதி இருக்கும்போது நமது இறைவன் கீழ்வானத்திற்கு இறங்கி வந்து என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அவரது பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன், என்னிடம் யாரேனும் கேட்டால் அவருக்கு நான் கொடுக்கிறேன், என்னிடம் யாரேனும் பாவ மன்னிப்பு கோரினால் அவரை நான் மன்னிக்கிறேன் என்று கூறுகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது முஸ்லீமில் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே அதிகமாக இரவில் என்ன அந்த தஹஜ்ஜத் தொழுகை தொழுது முடித்த பிற்பாடு அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவர்களாக இருப்போம்.